இன்றைக்கி Mutton ஏலும்பு சூப்பு ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு Mutton ஏலும்பு கால் கிலோ, தக்காளி, சின்ன வெங்காயம், மல்லித்தழை, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா இலை எல்லாம் செ வச்சு நம்ம Mutton soup செய்வோம். Mutton soup செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பட்டை கிராம்பு இதை போட்டு வறுத்துக்கணும். இந்த மாதிரி பொரிஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆறினோடனே அதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி அரைக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி போடாமல் கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கணும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். நுணுக்கி எடுத்துக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் குக்கர் சூடான பிறகு அதில் கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். எண்ணெய் சூடான பிறகு அதில் பட்டை கிராம்பு போடணும். பட்டை கிராம்பு வெடித்த பிறகு அதை இடித்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை போட்டு வதக்கணும் நல்லா. வெங்காயம் இந்த அளவு வதங்கினோன்னே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடணும். ரெண்டு ஸ்பூன் போட்டு வதக்கணும். இந்த அளவு வதங்கினோன்னே அதில் புதினா எடுத்து வச்சோம்ல அதை போட்டு வதக்கணும். தக்காளிக்கு முன்னாடியே வதக்கிடணும், அப்போ தான் நல்லா வதங்கும். அது வதங்கினோன்னே தக்காளி பழத்தை போட்டுடணும். தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் ஆகணும். தக்காளி இந்த அளவு வதங்க வதங்கின பிறகு அதில் Mutton எலும்பை போடணும். Mutton எலும்பை போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு அது மட்டனுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டு மஞ்சள் மஞ்சத்தூள் தூவி அதை நல்லா வதங்குற வரையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவு வதங்கி வந்த பிறகு அதில் நம்ம கரம் மசாலா நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அது ஒரு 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 ஸ்பூன் போட்டால் போதும். எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு, அதான் ஏற்கனவே வறுத்துட்டோமே, அதனால் வதக்க வேண்டியதில்லை. கறி சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதி வந்தோடனே குக்கர் மூடியை மூடி வெயிட் போட்டு அடுப்பை மீடியத்தில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விடணும். விசில் போனோடனே அதை எடுத்துட்டு பார்த்தோம்னா சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பு இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் தூவி வச்சிடணும். ஈரல் வறுவல் செய்வோமா? ஈரல் ஈரல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தழை, சின்ன வெங்காயம் நறுக்கியது, மிளகு, மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, பட்டை கிராம்பு, உப்பு. இப்போ வாணலை வச்சு அது காஞ்ச பிறகு அதில் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை கிராம்பு காஞ்ச பிறகு சின்ன வெங்காயத்தை போடணும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடணும். அது வதங்கணும். கரம் மசாலா எல்லாம் நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடணும். போட்டு இந்த ஈரல் ரெடியாக கழுவி வச்சுருக்கோம்ல, சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஈரலையும் போட்டு அதோட வதக்கிடணும். உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். இந்த மாதிரி ஈரல் நல்லா வதங்கி வந்தோடனே அதில் சும்மா கொஞ்சம் போல் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா போதும் ஈரல் வேகிறதுக்கு. இதை மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதான். அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும், வெந்துடும் ஈரல்.
மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம்னா ஈரல் அப்போக்கப்போ பெரட்டி விடணும், பெரண்டு வெந்துடும். ஈரல் இந்த மாதிரி வெந்த பிறகு அதில் லேசாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலை டிஃபன் Mutton ஏலும்பு சூப்பு, ஈரல் வறுவல், இட்லி, தோசை. சாப்பிட்லாமா? வாங்க.